ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்னைக்கு TN +2 மேத்தமெட்டிக்ஸில் homogeneous system of linear equations, அதாவது சமப்படித்தான நேரிய சமன்பாடுகளினுடைய தொகுப்பு என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரிங்களா? Homogeneous system of linear equations. Okay, so இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா சமன்பாடுகள்லையுமே நமக்கு சமன்பாட்டினுடைய வலது பக்கத்தில் சில எண்கள் இருந்துச்சு, கான்ஸ்டன்ட் நம்பர்ஸ் வந்து இருந்துச்சு. அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொடுத்துக்கூடிய இந்த சமன்பாடுகளில் பூராமே வலது பக்கம் 0 தான் இருக்கும். சரிங்களா? எல்லா சமன்பாடுகள்லையுமே x1, x2, x3, xn அப்படிங்கிற n variables, n மாறிகள் வந்து நமக்கு இருக்குது. மாறிகளுக்கு அடுக்கு எதுவுமே இல்லை. சரிங்களா? அதனால சமப்படுத்தான்னு சொல்கிறோம் நம்ம. என் சமப்படுத்தான்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ எதுக்குமே வந்து படி பவர் எதுவுமே இல்லை. x1, x2, x3, x power n எதுக்குமே அடுக்குகள் படிகள் எதுவுமே இல்லை, பவர் இல்லை. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சமன்பாடு இருக்குது. வலது பக்கம் போகிறாமே 0 0 இருக்குது. வலது பக்கம் போகிறாமே 0 0ன்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சமன்பாடுகளை எப்படி தீர்க்கிறது, இதான் இப்போ நம்மளோட செக்மெண்ட். சரிங்களா? இப்போ இந்த எல்லா சமன்பாடுகளையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த x1, x2, xn எல்லா சமன்பாடுகளையும் பொதுவாக x1, x2, xn இருக்குது இல்லையா? இந்த எல்லா x1, x2, x3, xn எல்லாத்துக்கும் பதிலாகவும் 0ன்னு போட்டோம்னு சொன்னால் ரைட் ஹேண்ட் சைடு ஆன்சர் 0 கிடைச்சிருமா? சரிங்களா? நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரை சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப, ஒரு சமன்பாட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரை சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஆன்சரும் ரைட் ஹேண்ட் சைடு ஆன்சரும் நமக்கு சமமாக வரணும். இப்போ இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் போகிறமே 0 0 0ன்னு இருக்குது. அப்போ இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த வேரியபிள் மாறிகள் அனைத்துக்கு பதிலாகவும் 0 0 0 அப்படின்னு போட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இடது பக்கம் வலது பக்கம் சமமாயிரும் இல்லையா? இடது பக்கத்தில் எல்லாமே 0 ஆயிரும், வலது பக்கம் ஏற்கனவே 0 தான் இருக்குது. அப்போ இடது பக்கம் வலது பக்கம் 0 ஆயிரும். சரிங்களா? ஸோ அப்போ இதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் வெளிப்படை தீர்வுகள். x1 equal to 0, x2 equal to 0, xn equal to 0 போடுறோம் இல்லையா? இதுக்கு பேர் வெளிப்படை தீர்வுகள். இங்கிலீஷில் வந்து ட்ரிவியல் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? எல்லா வேரியபிளுக்கு பதிலாகவும் 0 போட்டால் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடும் அந்த ரைட் ஹேண்ட் சைடும் ஆன்சர் ஈக்குவலாக வந்துடும். அப்போ இந்த சமன்பாடு தொகுப்புக்கு ஆன்சர் வந்து x1 equal to 0, x2 equal to 0, xn equal to 0 தான் அப்படின்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பேர் ட்ரிவியல் சொல்யூஷன், அதாவது வெளிப்படை தீர்வுகள் அப்படின்னு சொல்லி நம்ம இதை சொல்கிறோம். ஓகே, ரைட். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற சமன்பாடானது ஒரு எம் கிராஸ், இதை வச்சு ஒரு அணி உருவாக்கணும்னு சொன்னால் எம் கிராஸ் என் அணி உருவாகும். மொத்தம் எத்தனை இருக்குது? என் காலம் இருக்குது, என் வேரியபிள் இருக்குது. ஸோ என் காலம் இருக்குது, எம் சமன்பாடுகள் இருக்குது. சமன்பாடு வந்து எம் சமன்பாடு, எம் சமன்பாடுகளும் என் மாறிகள். ஈக்குவேஷன் வந்து எம் நம்பர்ஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய வேரியபிள்ஸ் வந்து என் நம்பர்ஸ் இருக்குது. அப்புறம் நம்ம இதில் வச்சு ஒரு கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ் கெழுக்களின் அணி உருவாக்கணும்னா அது எம் கிராஸ் என் மேட்ரிக்ஸாக இருக்கும். இப்போ எம் கிராஸ் என் மேட்ரிக்ஸில் எல்லா வேரியபிளுக்கு பதிலாக 0 போட்டால் அதான் நமக்கு தேவையான சொல்யூஷனாக இருக்கும். Left hand side right hand side நமக்கு ஈக்குவல் ஆயிரும். ஸோ அப்போ அதான் நமக்கு தேவையான சொல்யூஷனாக இருக்கும். இந்த தீர்வு வந்து வெளிப்படை தீர்வு அல்லது ட்ரிவியல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். Okay, right. இப்போ இந்த சமன்பாடு தொகுப்பை அணி வடிவில் எழுதணும் அப்படின்னு சொன்னால் ax equal to 0 எழுதுவோம் இல்லையா? மேட்ரிக்ஸ் ஃபார்மில் எழுதுறோம் ax equal to 0. இப்போ இந்த ax equal to 0, சரிங்க, இது 0 கிடையாது.
O, AX equal to O அப்படின்னு சொல்லுவோம். அணி வடிவில் எழுதுறதா இருந்தால், கொடுக்கப்பட்டிருக்க சமன்பாட்டை அணி வடிவில் எழுதுறதா இருந்தால், மேட்ரிக்ஸ் ஃபார்ம் எழுதுறதா இருந்தால் AX equal to O அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு முன்னாடி புறாம என்ன சொல்லியிருப்போம்னா AX equal to B அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா B அப்படிங்கிறதுக்கு சில எண்கள் இருந்துச்சு. சமன்பாட்டினுடைய ஈக்குவேஷன்ஸ் வலது பக்கம் கொஞ்சம் நம்பர்ஸ் நமக்கு இருந்துச்சு, அது பின்னு எடுத்துக்கோம். இப்போ வலது பக்கம் ஃபுல்லாகவே 0 தான். 0ங்கிறதுனால இது நான் ஓ மேட்ரிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓ மேட்ரிக்ஸில் m cross 1, மொத்தம் எம் சமன்பாடுகள் இருக்குது, எம் ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லையா? அப்போ m cross 1 ஈக்குவேஷனாக அது இருக்கும். இப்போ இதில் ஏ என்னன்னா கெழுக்களினுடைய அணி, எக்ஸுங்கிறது மாறிகளினுடைய அணி, ஏங்கிறது கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ், எக்ஸுங்கிறது வேரியபிள் மேட்ரிக்ஸ், ஓங்கிறது ரைட் சைடு இருக்கக்கூடிய 0 மேட்ரிக்ஸாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், row of A, rank of ஏயினுடைய வேல்யூவும் ரேங்க் ஆஃப் A/O, ஏயினுடைய தரமும் A/Oனுடைய தரமும் எப்போதுமே எம்மை விட கம்மியாகும். எம் அப்படிங்கிறது சமன்பாடுகளினுடைய எண்ணிக்கை, சமன்பாடுகள் எண்ணிக்கையை விட எப்போதுமே கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? இங்கே தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க, it is always true. எப்போதுமே எம்மை விட கம்மியாக தான் இருக்கும். சமன்பாடுகளின் எண்ணிக்கையை விட தரமானது கம்மியாக தான் இருக்கும். அப்படி தரம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போதுமே இந்த சமன்பாடு தொகுப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய தீர்வுகள் எல்லாமே கன்சிஸ்டண்டாக இருக்கும், ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருக்கும். ஒருங்கமைவு உடையது. இந்த சமன்பாடு தொகுப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா சமன்பாடுகளுமே ஒருங்கமைவு தன்மை உடையதாகத்தான் இருக்கும் நமக்கு. சரியா? ஓகே. ஸோ ஏன் அப்படின்னு சொன்னால் தரமானது, ரேங்க் ஆனது சமன்பாடுகளினுடைய எண்ணிக்கையை விட எப்போதுமே குறைவாக இருக்கும். அல்லது சமன்பாடு எண்ணிக்கை equal, less than or equal to. ஒன்று சமன்பாடுகள் எண்ணிக்கைக்கு ஈக்குவலாக இருக்கும், அல்லது சமன்பாடுகள் எண்ணிக்கையை விட கம்மியாக இருக்கும் தரம், ரேங்க். சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லிருக்கோம், கன்சிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சமன்பாடு தொகுப்பு எப்போதுமே கன்சிஸ்டன்ட், ஒருங்கமைவு தன்மை உடையதாக தான் இருக்கும். அப்போ இதில் என்ன கேஸ் கிடையாது, இன்கன்சிஸ்டன்ட், ஒருங்கமைவு தன்மை அற்றது அப்படிங்கிற கேஸ் கிடையாதுங்க நமக்கு. இந்த ஹோமோஜீனியஸ் சமன்பாடுகள் அனைத்துலையுமே, அதாவது சமபடித்தான சமன்பாடுகள் அனைத்துலையுமே ஒருங்கமைவு தன்மை அற்றது அப்படிங்கிற ப்ராப்ளமே கிடையாது. இதுக்கு முன்னாடி உள்ளது ஒருங்கமைவு தன்மை அற்றதுன்னா என்னன்னு பார்த்துருக்கோம். ஒன்று 32வது ப்ராப்ளம் எக்ஸாம் 1.32 நம்ம என்ன பார்த்துருக்கோம், ஒருங்கமைவு தன்மை அற்றதுன்னா என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த ஒரு சமப்படித்தான சமன்பாடுகள் ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன்ஸ் எதுலையுமே ஒருங்கமைவு தன்மை அற்றது அப்படிங்கிற ப்ராப்ளமே வராது, இன்கன்சிஸ்டன்ட் அப்படிங்கிற ப்ராப்ளமே வராது, எல்லாமே கன்சிஸ்டன்ட் தான். அப்படி இல்லை ரெண்டே ரெண்டு கேஸ் தான் இருக்கும். ஒன்று யூனிக் சொல்யூஷனாக இருக்கும், அப்படி இல்லைன்னு சொன்னால் infinitely many solutions, infinite number of solutions, infinite number of solutions. ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும் அல்லது எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும், யாதொரு தீர்வுகளையும் பெற்றிருக்காது அப்படிங்கிற கேஸ் இங்கே கிடையாது. இந்த வலது பக்கம் போல 0 0வாக இருக்கக்கூடிய சமன்பாடு இருக்குது தெரியுமா, அதில் யாதொரு தீர்வும் பெற்றிருக்காது அப்படிங்கிற விஷயம் கிடையாதுங்க நமக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிஸ்டம், ஒரு சமன்பாடு தொகுப்பு ஹோமோஜீனியஸ் அப்படின்னு சொல்றதா இருந்தா, ஒரு சமன்பாட்டு தொகுப்பு ஹோமோஜீனியஸ் சொல்றதா இருந்தா அந்த சமன்பாட்டு தொகுப்புல சமப்படித்தான நேரிய சமன்பாடு, சமப்படித்தான நேரிய சமன்பாடுன்னு சொல்றதா இருந்தா அந்த சமன்பாடு தொகுப்பினுடைய எல்லா சமன்பாடுகளிலுமே வலது பக்கம் 0 0 0 0 இருக்கணும்.
ஏதாச்சும் ஒரு சமன்பாட்டில் ஒரு கான்ஸ்டன்ட் நம்பர் 2ன்னு வந்துட்டா கூட அது என்ன கிடையாது, ஹோமோஜீனியஸ் கிடையாது, சமபடித்தான சமன்பாடு கிடையாது, அசமபடித்தான சமன்பாடுகளாக மாறிடும். ஒரு சமன்பாட்டில் ஒரு நம்பர் வலது பக்கம் வந்துட்டா கூட அது அசமபடித்தான நேரிய சமன்பாடுகளாக இருக்கும், ஹோமோஜீனியஸ் கிடையாது, நான் ஹோமோஜீனியஸாக மாறிடும் நமக்கு. சரிங்களா? எல்லா சமன்பாடுலையுமே வலது பக்கம் 0 0 0ன்னு இருந்தால் மட்டும்தான், கான்ஸ்டன்ட் டைமே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான், கான்ஸ்டன்ட்டே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அது சமபடித்தான நேரிய சமன்பாடுகள், homogeneous system of linear equation நம்ம சொல்லிக்க முடியும் நம்மளால. சரிங்களா? ஓகே, இப்போ ஒருங்கமைப்பு தன்மை உடையது அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நமக்கு வழக்கமாக எடுக்கிற மாதிரி ஒரு சதுர அணி கிடைக்கிற மாதிரி n சமன்பாடுகள் எடுத்துக்கிறேன். n variable உடைய n சமன்பாடுகள், n variable உடைய n சமன்பாடுகள் பாருங்க. x1 x2 x3 xn இருக்கும். அதே மாதிரி an1 an2 ann, இந்த கடைசி பார்த்தீங்கன்னா தெளிவாயிரு ann. அப்போ எத்தனாச்சு, இதில் n row n காலம் இருக்கு, n நிறைகளும் n நிரல்களும் இருக்கக்கூடிய சமன்பாட்டு தொகுப்பு. அப்போ இதனுடைய கெழுக்களினுடைய அணி எழுதணும்னு சொன்னால், கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ் எழுதணும்னா அது ஒரு n cross n மேட்ரிக்ஸாக இருக்கும், ஒரு சதுர அணி ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருக்கும். இப்போ இந்த n cross n square மேட்ரிக்ஸ்க்கு நான் தீர்வு காண்றப்ப ரோ ஆஃப் ஏவோட வேல்யூவும் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் ஓவோட வேல்யூவும் ஈக்குவல் டு என்னு இருந்துச்சுன்னா, மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருந்தால், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருந்தால் ஒருங்கமைவு தன்மை உடையது, மேலும் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். It is consistent and it has unique solution. ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். சரிங்களா? இப்போ அந்த ஒரு தீர்வு என்னவா இருக்கும்னா, நம்ம ஏற்கனவே மேலே பார்த்தோம் இல்லையா, வெளிப்படை தீர்வு, ட்ரிவியல் சொல்யூஷன், ட்ரிவியல் சொல்யூஷனாக தான் இருக்க முடியும். இப்போ தரமானது ரோ ஆஃப் ஏவோட value row of A slash ஓவோட வேல்யூவும் மாறிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ்க்கு சமமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். அந்த ஒரு தீர்வு என்னவா இருக்கும்? வெளிப்படை தீர்வு. வெளிப்படை தீர்வு நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்? Trivial solution. Trivial solution நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம்? எல்லா வேரியபிளுக்கு பதிலாகவும் 0 போடுறது. x1 equal to 0, x2 equal to 0, etcetera xn equal to 0. எல்லா வேரியபிளுக்கு பதிலாகவும் 0 போடுறது. சரிங்களா? ஓகே. இந்த கேஸில் ரேங்க் ஈக்குவல் டு என், தரம் ஏயினுடைய தரம், ஏங்கிற மேட்ரிக்ஸினுடைய தரம் வந்து என்னன்னு கிடைச்சது இல்லையா? ரேங்க் ஈக்குவல் டு என் அப்படிங்கிறதுனால டிட்டர்மினேஷன் ஆஃப் ஏவோட வேல்யூ not equal to 0வாக இருக்கும். இது ஒரு குறிப்பிடத்தகுந்த பண்பு, ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி இது. சரிங்களா? அப்போ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ரேங்க் வேல்யூவானது மாறிகளின் எண்ணிக்கை வேரியபிள்ஸுக்கு சமமாக இருக்கிறப்ப டிட்டர்மினேஷன் ஆஃப் ஏயினுடைய வேல்யூ not equal to 0வாக இருக்கும். எனவே வெளிப்படை தீர்வுக்கு determination of A not equal to 0, இது வந்து நான் சிங்குலர் அப்படின்னு சொல்லுவோம். Determination of A not equal to 0 அப்படின்னு சொன்னால் அது வந்து நான் சிங்குலர் அப்படின்னு சொல்லுவோம். ஈக்குவல் டு 0னா சிங்குலர், not equal to 0னா நான் சிங்குலர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்குமே ஆனால் அது வந்து என்னவா தான் இருக்கும்? அதனோட determination value not equal to 0வாக தான் இருக்கும். கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸினுடைய determination value not equal to 0வாக தான் இருக்கும். இப்போ அதில் வகை 2 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தரமானது rank rho of A rho of A slash ஓவோட வேல்யூவானது மாறிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸை விட கம்மியாக இருந்துச்சுன்னா வெளிப்படையற்ற தீர்வுகள், நான் ட்ரிவியல் சொல்யூஷன். அதாவது எல்லாத்துக்கும் பதிலாக 0 போட்டால் ஆன்சர் கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா? அப்படி இருக்காது. எல்லா வேரியபிளுக்கு பதிலாகவும் 0 நம்மளால போட முடியாது. எல்லா வேரியபிளுக்கு பதிலாகவும் 0 போட்டால் நமக்கு 0 கிடைக்காது. ஏதாச்சும் சில நம்பர்ஸும் கொடுக்கணும், கொடுத்தாதான் எனக்கு 0 கிடைக்கும். அதுதான் வெளிப்படையற்ற தீர்வுகள்.
இங்கே எல்லா வேரியபிளுக்கும் 0 போடணும்னு சொன்னோம் இல்லையா? இங்கே வந்து அப்படி போட முடியாது. எல்லா வேரியபிளுக்கு பதிலாகவும் 0 போட முடியாது. சில நம்பர்ஸும் கொடுக்கணும். கொடுத்தாதான் எனக்கு வந்து என்ன ஆகும், ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூக்கு ஈக்குவலாக 0ன்னு கிடைக்கும் எனக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி தீர்வுகளை வெளிப்படையற்ற தீர்வுகள், நான் ட்ரிவியல் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போ தரத்தினோட வேல்யூவானது, ரேங்க் ஆனது நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ் மாறிகளின் எண்ணிக்கையை விட கம்மியாக இருக்கிறப்ப. சரிங்களா? இந்த கேஸில் ரேங்க் லெஸ் தென் என் அப்படிங்கிறதுனால டிட்டர்மினேஷன் ஏயோட வேல்யூ 0வாக இருக்கும். அதாவது இது ஒரு சிங்குலர் மேட்ரிக்ஸாக இருக்கும். டிட்டர்மினேஷன் வேல்யூ 0வாக இருக்கும். சரிங்களா? அப்போ எப்பமெல்லாம் கெழுக்களினுடைய அணி கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸில் டிட்டர்மினேஷன் ஏ ஈக்குவல் டு 0 வருதோ அப்பமெல்லாம் கண்டிப்பாக என்னதான் கிடைக்கும்? நான் ட்ரிவியல் சொல்யூஷன், வெளிப்படையற்ற தீர்வுகள் தான் நமக்கு கிடைக்கும். வெளிப்படையற்ற தீர்வுகள் தான் நமக்கு கிடைக்கும். Determination value not equal to 0வாக இருந்தால் வெளிப்படை தீர்வு, அதாவது ட்ரிவியல் சொல்யூஷன், x1க்கு பதிலாக 0 போட்டால் போதும், x2க்கு பதிலாக 0 போட்டால் போதும் அப்படிங்கிற வெளிப்படையான தீர்வுகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? ரைட். ஸோ இதை வச்சுட்டு ஒரு ப்ராப்ளம் பார்க்க ஆரம்பிப்போம். கொஸ்டின் என்ன அப்படின்னு சொன்னால், எக்ஸாம்பிள் 1.35, பின்வரும் சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 சமன்பாட்டு தொகுப்பு கொடுத்தாச்சு. மூணுலேயே பாருங்க, கான்ஸ்டன்ட் டேர்ம் கிடையாது, 0 0 0ன்னு தான் இருக்குது. கான்ஸ்டன்ட் டேர்ம் 0 0 0ன்னு தான் இருக்குது. ஸோ இப்போ இதனுடைய ஈக்குவேஷன்ஸ் நான் எழுத ஆரம்பிக்கிறேன். முதல்ல 3 ஈக்குவேஷன் வரிசையாக எழுதுவோமா? X plus 2y plus 3z equal to 0, 3x plus 4y plus 4z equal to 0, 7x plus 10y plus 12z equal to 0. இதோடைய அணி வடிவம் எப்போதுமே சமன்பாடு தொகுப்பு எழுதுனா முதல்ல என்ன செஞ்சிடணும்? அணி வடிவம் எழுதிடணும். அணி வடிவம் மேட்ரிக்ஸ் ஃபார்ம். சாதாரண மேட்ரிக்ஸ் ஃபார்ம் எப்போதுமே எப்படி தான் இருக்கும்? ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பின்னு இருக்கும். இப்போ ஏஎக்ஸ் ஈக்குவல் டு ஓ அப்படின்னு இருக்கும். இந்த 0க்கும் ஓக்கும் வித்தியாசம் தர்ற மாதிரி எழுதிக்கோங்க. சரிங்களா? இங்கே ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் கெழுக்களின் அணி. 1 2 3 சமன்பாடுகளையும் எழுதிக்கலாம். 3 4 4 7 10 12. சரியா? ஓகே. எக்ஸ் அப்படிங்கிறது மாறிகளினுடைய அணி. மூணே மூணு வேரியபிள் தான் இருக்குது. எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லி அந்த மூணையும் தூக்கி எழுதிக்கலாம். மாறிகளின் எண்ணிக்கை 3, நம்பர் ஆஃப் வேரியபிள் 3ன்னு சொல்லி அடுத்த என்ன சொல்லிடலாம். இப்போ ஓ அப்படிங்கிறது வலது பக்கம் கூடிய 0 மேட்ரிக்ஸ். இந்த 3 0 இருக்குது, 0 0 0 ஓ எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ இந்த 3 எழுதியாச்சுன்னா இதுலேருந்து மாறிகளின் எண்ணிக்கை முதல்ல எழுதிடுவோமா? மாறிகளின் எண்ணிக்கை n அப்படின்னு சொல்லுவோம். n வந்து 3 equal to number of variables. இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ். சரி, மாறிகளின் எண்ணிக்கை எழுதியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா விரிவுபடுத்தப்பட்ட அணி. எல்லாமே பழைய ப்ரொசீஜர் தான் செய்வோம். பிக்கு பதிலாக ஓன் போடுவோம், அவ்வளோதான். விரிவுபடுத்தப்பட்ட அணி, ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ்.
Augmented matrix. சரிங்களா? விரிவுபடுத்தப்பட்ட அணி இப்போ என்னவா இருக்கும்னா A/Oவா இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க A/Bன்னு போட்டிருப்போம். இப்போ வந்து A/O அப்படின்னு இருக்கும். A/O என்ன செய்யலாம்? A matrix 1 2 3 3 4 4 7 10 12 ஒரு ஸ்லாஷ் போட்டுட்டு இங்கே 0 0 0. சரிங்களா? இப்போ இதில் மூலைவிட்டங்களை மார்க் பண்ணுமா? இந்த இருக்குல்ல, இந்த மூன்று எண்கள் தான் வந்து மூலைவிட்டங்களாக இருக்கும். இந்த மூணு தான் மூலைவிட்டங்கள். Diagonal elements. Diagonal எலமெண்ட்ஸுக்கு கீழே இருக்கிற எல்லாத்தையும் ஜீரோவாக்கணும் நம்ம. சரிங்களா? ரோ எக்கலன் ஃபார்ம், நிறை ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றுவோம். அப்போ முதல்ல இந்த ரெண்டு நம்பரையும் ஜீரோவாக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே அது எந்த ரோல் இருக்குதோ அந்த ரோவினுடைய முதல் எண்கள் அப்படிங்கிறதுனால அதுக்கு நேர முதல் ரோல் என்ன நம்பர் இருக்கோ அது கூட சேர்த்து ஜீரோவாக்க ட்ரை பண்ணணும். அது கூட முதல் ரோல் என்ன நம்பர் இருக்கோ அது கூட சேர்த்து ஜீரோவாக்க பார்க்கணும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு நம்பர் தான் ஜீரோவாக்க போகிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் ரோல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் ரோவை அப்படியே எழுதிக்கலாமா? நமக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரோவை அப்படியே எழுதிக்கிறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ரோ 1 2 3 ஒரு 0. சரிங்களா? செகண்ட் ரோல இந்த இடத்துல ஒரு 3 இருக்குது. இந்த 3யை 0 ஆக்கணும். அதுக்கு நேராக ஃபர்ஸ்ட் ரோல 1 இருக்குது. அப்போ இந்த 1 ஒரு 3ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா இந்த ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணுறது இது 3 ஆயிரும். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது 3 ஆயிரும். இது ரெண்டையும் கழிச்சிட்டோம்னு சொன்னால் போதும். 3 - 3 நமக்கு 0 ஆயிரும். அப்போ செகண்ட் ரோல இந்த நம்பரை 0 ஆக்க போகிறோம். இதை எதாலையும் பெருக்க போகிறது கிடையாது. இந்த 3 அப்படியே தான் வச்சுக்க போகிறோம் நம்ம. அதனால் என்ன செய்யறோம்னா R2 நான் முதல்ல அப்படியே எழுதிடுறேன். R2 என்ன இருக்குது? 3 4 4 0 3 4 4 0. இப்போ R1 ஒரு 3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது ஒரு 3 6 9 0 இருக்கு இல்லையா? 3 6 9 0. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் 0 ஆகணும். ரெண்டுமே ப்ளஸ் 3ன்னு இருக்குது. ஸோ கழிச்சிட்டா எனக்கு 0 ஆயிரும். அப்போ இது ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ். அப்போ 3 - 3 ஒரு 0, 4 - 6 ஒரு -2, 4 - 9 ஒரு -5, 0 - 0 ஒரு 0. அப்போ எனக்கு கிடைக்கிற நம்பர் என்ன கிடைச்சிருக்குன்னா 0 -2 -5 and 0, -5 and ஒரு -0. Okay, right. So இப்போ அதே மாதிரி இந்த 7 0 ஆக்கணும். இந்த 7க்கு நேராக ஃபர்ஸ்ட் ரோவில் 1 தான் இருக்குது. அப்போ இது ஒரு 7ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டா இந்த இடத்துல 7 வந்துடும். அப்போ 7 - 7 0 பண்ணிடலாம். அப்போ R3 நான் எதாலையும் மல்டிப்ளை பண்ண போகிறது கிடையாது. அதனால் R3 நான் முதல்ல அப்படியே எழுதிக்கிறேன். R3 7 10 12 and 0. இப்போ R1 7ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 1 × 7 7, 2 × 7 14, 3 × 7 21, 0 × 7 0.
ஃபஸ்ட் நம்பரை 0 ஆக்கணும். ஸோ ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணால் போதும். அப்போ இது மைனஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும். 0 பிரச்சனை கிடையாது நமக்கு. 7 மைனஸ் 7 ஒரு 0, 10 மைனஸ் 14 ஒரு மைனஸ் 4, 12 மைனஸ் 21 ஒரு மைனஸ் 9, 12 மைனஸ் 21 ஒரு மைனஸ் 9 ஒரு 0. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு கிடைச்ச ஆன்சர் 0 மைனஸ் 4 மைனஸ் 9 அண்ட் ஒரு 0. என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்? R2 replaced with R2 minus 3R3, R2 minus 3R1. அடுத்து R3 replaced with R3 minus 7R1, R3 minus 7R1 பண்ணியிருக்கோம் நம்ம. சரியா? ஓகே. இப்போ டயகனல்ஸ் திரும்ப மூலைவிட்டங்களை மார்க் பண்ணுமா? இப்போ மூலைவிட்டங்கள் இதாக இருக்குது. மூலைவிட்டங்களுக்கு கீழே உள்ள எண்கள் இந்த ரெண்டு எண்ணம் 0 ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம 0 ஆக்க வேண்டி இந்த மைனஸ் 4 0 ஆக்கணும். இந்த மைனஸ் 4ங்கிற நம்பரை நம்ம 0 ஆக்க போகிறோம். சரியா? இந்த மைனஸ் 4 0 ஆக்கணும்னா இது மூணாவது ரோவினுடைய ரெண்டாவது எலமெண்ட், மூணாவது ரோவினுடைய ரெண்டாவது எலமெண்ட், ரெண்டாவது எலமெண்ட்டுங்கிறதுனால அதுக்கு நேர ரெண்டாவது ரோல என்ன இருக்கோ அது கூட சேர்த்து 0 ஆக்க பார்க்கணும். அப்போ நமக்கு முதல் ரோலையும் மாற்றம் கிடையாது, ரெண்டாவது ரோலையும் மாற்றம் கிடையாது, மூணாவது ரோலை மட்டும்தான் 0 ஆக போகுது. அப்போ மூணாவது ரோலை மட்டும் நமக்கு சேஞ்ச் ஆக போகுது. அப்போ முதல் ரோ ரெண்டாவது ரோ இரண்டையும் அப்படியே எழுதிக்கலாம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ரோவையும் செகண்ட் ரோவையும் நான் அப்படியே எழுதிக்கிறேன். 1 2 3 0 0 மைனஸ் 2 மைனஸ் 5 0, அந்த ரெண்டையும் அப்படியே எழுதியாச்சு. இப்போ தேர்ட் ரோவில் இந்த இடத்துல மைனஸ் 4 இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் 2 இருக்குது. சப்போஸ் இங்கே ஒரு ப்ளஸ் 4 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மைனஸ் 4 ப்ளஸ் 4 ரெண்டையும் கூட்டிட்டா 0 ஆயிருமா? மைனஸ் 4 ப்ளஸ் 4 ரெண்டையும் கூட்டிட்டா நமக்கு 0 ஆயிரும். சரிங்களா? அப்போ இங்கே ப்ளஸ் 4 வேணும்னு சொன்னால் இது ஒரு மைனஸ் 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் போதுமா? இது ஒரு மைனஸ் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ இந்த மொத்த ரோவை மைனஸ் 2ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். R4 எதுவுமே செய்ய போகிறது கிடையாது, R3 எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. தேர்ட் ரோவை அப்படியே வச்சுக்க போகிறேன். செகண்ட் ரோவை மட்டும் ஒரு மைனஸ் 2ஆல் நான் மல்டிப்ளை பண்ண போகிறேன். சரிங்களா? அப்போது தேர்ட் ரோவை அப்படியே எழுதிக்கிட்டுமா? R3 0 minus 4 minus 9 0. R2வை 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன், மைனஸ் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 0 into minus 2 minus 2, minus 2 into minus 2 ஒரு ப்ளஸ் 4, மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 5 ஒரு ப்ளஸ் 10 அண்ட் ஒரு 0. இப்போ இது மைனஸ் 4 இது ப்ளஸ் 4 ரெண்டையும் கூட்டினாலே போதும். ஸோ அப்போ 0 ப்ளஸ் 0 0, மைனஸ் 4 ப்ளஸ் 4 0, மைனஸ் 9 ப்ளஸ் 10 1, இங்கே ஒரு 0. அப்போ 0 0 1 0.
இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் R3 replaced with R3 plus minus 2 R2. சரிங்களா? Minus 2 R2, R3 கூட மைனஸ் 2 R2 add பண்ணியிருக்கேன். இது R3 minus 2 R2ன்னு போட்டாலும் கரெக்டு தான். சரிங்களா? R3 minus 2 R2ன்னு போட்டாலும் கரெக்டு தான். சரி, ஓகே. ஸோ இப்போ இதான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ டயகனல் எலமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயகனலுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே மூலைவிட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலைவிட்டங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே நமக்கு ஜீரோ ஆயிடுச்சு. சரிண்ணா? டயகனலுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே நமக்கு ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்லலாம், இது ரோ எக்காலன் ஃபார்மில் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். நிறை ஏறுபடி வடிவில் உள்ளது, row echelon form. Row echelon ஃபார்மில் இருக்குன்னு சொல்லிடலாம். ரோ எக்கலன் ஃபார்மில் இருக்குன்னு சொன்னால் ரேங்க் கண்டுபிடிக்க ஆரம்பிக்குமா? ஸோ அப்போ ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பி என்னன்னு, ஏ ஸ்லாஷ் ஓ என்னன்னு பார்ப்போம். ஏ ஸ்லாஷ் ஓ. இப்போ முதல் ரோலையும் 3 நான் ஜீரோ நம்பர்ஸ் இருக்குது, பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் 3 எண்கள் இருக்குது. ரெண்டாவது ரோல 0 இல்லாத நம்பர் 2 நம்பர் இருக்குது. மூணாவது ரோல ஒரு பூஜ்ஜியம் இல்லாத நம்பர் இருக்குது. அப்போ 3 ரோலையுமே பூஜ்ஜியம் இல்லாத எண்கள், 0 இல்லாத நம்பர் இருக்குது. அப்போ மூணுமே நான் ஜீரோ ரோ, பூஜ்ஜியமற்ற நிறைகள். மூணுமே பூஜ்ஜியமற்ற நிறைகள். அப்போ பூஜ்ஜியமற்ற நிறைகள் மூணுமே பூஜ்ஜியமற்ற நிறைகள்னு சொன்னால் row of A slash O வந்து என்னவாயிரும்? 3 ஆயிரும். ஸோ அதே மாதிரி ரோ ஆஃப் ஏ ஏன்னு பார்க்குறப்ப என்ன செய்வோம்? ஸ்லாஸுக்கு ரைட் சைடு இருக்கிற 0 அப்புறம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் மறைச்சிட்டு இடது பக்கம் கூடிய இந்த மேட்ரிக்ஸை மட்டும் பார்ப்போம். இப்போ இதுலேயும் பார்த்தா அதே மாதிரி 3 நம்பர் முதல் ரோல இருக்குது, ரெண்டாவது இதில் வந்து 2 பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்குது, மூணாவது ரோல வந்து ஒரு பூஜ்ஜியமற்ற எண் 1 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அப்போ எல்லாமே ஜீரோவாகக்கூடிய ரோ எதுவுமே கிடையாது. சரிங்களா? எல்லா ரோலையும் குறைஞ்சபட்சம் ஒரு பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்குது. அப்போ இதனுடைய தரமும் எவ்வளோ தான்? 3 தான். ரேங்க் ஆஃப் ஏவும் நமக்கு 3 தான். அப்போ என்ன சொல்லிடலாம்? Therefore rank of A slash O equal to rank of A equal to 3. இந்த 3ங்கிறதான மாறிகளின் எண்ணிக்கை, number of variables. Number of variables ஈக்குவலாக இருக்குது. எனவே இது வெளிப்படையான தீர்வை பெற்றிருக்கும், ட்ரிவியல் சொல்யூஷன். வெளிப்படையான தீர்வை பெற்றிருக்கும். இங்கிலீஷ் எப்படி சொல்லணும்? It has trivial solution. It has trivial solution சொல்லணும். தரமானது மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக வந்துருச்சு. எனவே வெளிப்படையான தீர்வை பெற்றிருக்கும். It has trivial solution. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ட்ரிவியல் சொல்யூஷன் வெளிப்படையான தீர்வுகள்னா தீர்வுகள் என்னவா இருக்கும்? எல்லாமே ஜீரோவாக இருக்கும். எக்ஸுக்கு பதிலாக 0, ஒய்க்கு பதிலாக 0 அண்ட் இசட்டுக்கு பதிலாக 0. அப்போ நம்மளுடைய தீர்வுகள் வந்து என்னது? X equal to 0, y equal to 0 and z equal to 0 தான் நம்மளுடைய தீர்வுகளாக.
ஸோ இப்போ என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால், நம்ம வெளிப்படையான தீர்வை பெற்றிருக்கும் முதல்ல வந்து ஈக்குவல் அப்படிங்கிறதுனால யூனிக் சொல்யூஷன், வெளிப்படையான தீர்வை பெற்றிருக்கும், ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். சரிங்களா? அதையும் சேர்த்து பண்ணாம ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், யூனிக் சொல்யூஷன். அந்த சொல்யூஷன் என்னவா இருக்கும்? X equal to 0, y equal to 0, z equal to 0 இருக்கும். அப்போ இதான் நமக்கு தேவையான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி ப்ராப்ளத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இந்த ப்ராப்ளத்தில் குறிப்பிடத்தகுந்த இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே இந்த இது பார்க்குறப்ப சொன்னோம் இல்லையா, இந்த ஹிண்ட் பார்க்குறப்ப சொன்னோம், வெளிப்படை தீர்வு ட்ரிவியல் சொல்யூஷன் இருந்துச்சுன்னு சொன்னால் அதனோட determination value not equal to 0ன்னு சொன்னோம் இல்லையா? டிட்டர்மினேஷன் not equal, அதை செக் பண்ணி பார்த்துருவோமா? இப்போ இந்த கேஸில் இப்போ வெளிப்படையான தீர்வு தான் கிடச்சிருக்கு நமக்கு. ஸோ டிட்டர்மினேஷன் வேல்யூ செக் பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ ஏக்கு டிட்டர்மினேஷன் போட போகிறோம். சரிங்களா? 1 2 3 3 4 4 7 10 12க்கு டிட்டர்மினேஷன் போட போகிறோம். சரியா? அதை குறிப்பு நோட் அப்படின்னு எழுதிக்கலாம். Determination of A equal to determination of 1 2 3 1 2 3 3 4 4 7 10 12 7 10 12. Okay, so வழக்கம் போல் டிட்டர்மினேஷன் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சொன்னால் இதை ப்ளஸ்ஸால் மல்டிப்ளை பண்ணணும், இதை மைனஸால் மல்டிப்ளை பண்ணணும், அகைன் இதை ப்ளஸ்ஸால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணால் இப்போ 1 இன்ட்டு ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டு, அதுக்குள்ளே ரெண்டு குட்டி ப்ராக்கெட், நடுவில் ஒரு மைனஸ் போட்டுருக்கோம் முதல்ல. சரியா? ஸோ 4 இன்ட்டு 12 ஒரு 48 வரும், 10 இன்ட்டு 4 ஒரு 40. அடுத்து -2 ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டு, உள்ளுக்குள்ளே ரெண்டு குட்டி ப்ராக்கெட்டு, நடுவில் ஒரு மைனஸ் -2. 3 இன்ட்டு 12 ஒரு 36, 7 இன்ட்டு 4 ஒரு 28. அடுத்து ப்ளஸ் 3 இன்ட்டு ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டு, ரெண்டு குட்டி ப்ராக்கெட்டு, நடுவில் ஒரு மைனஸ், ப்ளஸ் 3 போட்டோம்னா 3 இன்ட்டு 10 ஒரு 30, 7 இன்ட்டு 4 ஒரு 28. சரியா? கம்ப்ளீட்டாக சிம்பிளிஃபை பண்ணோம்னா 1 இன்ட்டு 48 மைனஸ் 40 ஒரு 8 ஆயிரும், 48 மைனஸ் 40 ஒரு 8, மைனஸ் 2 இன்ட்டு 36 மைனஸ் 28 அது ஒரு 8. சரிங்களா? ப்ளஸ் 3 இன்ட்டு 30 மைனஸ் 28 ஒரு 2. சரிங்களா? ஸோ பார்த்தா 8 மைனஸ் 16 ப்ளஸ் ஒரு 6. சரிங்களா? 8 மைனஸ் 16 ஒரு மைனஸ் 8 ஆயிருமா? மைனஸ் 8 ப்ளஸ் 6 ஈக்குவல் டு மைனஸ் 2, மைனஸ் 2ங்கிறது not equal to 0. அப்போ என்ன சொல்லிடலாம்? That implies determination of A not equal to 0. இதை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, கேட்டால் மட்டும் சொன்னால் போதும். இப்போ நம்ம வெரிஃபை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். டிட்டர்மினேஷன் ஆஃப் ஏவோட வேல்யூ not equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? ஸோ அப்போ வெளிப்படையான தீர்வை பெற்றிருக்கும், ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும் அப்படின்னு சொன்னால், trivial solution and unique solution அப்படின்னு சொன்னோம்னு சொன்னால் அதோட டிட்டர்மினேஷன் வேல்யூ கண்டிப்பாக not equal to 0வாக தான் இருக்கும் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.